ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய அல்லாஹ் அவருடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும், அதே போன்று மரியமுடைய தாயார் ஹன்னா பின்த் பாக்கூர் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியையும் அல்லாஹ் தஆலா பதிவு செய்து காட்டுவார். மரியமை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது சொல்லி காட்டுவார், அஹ்ஸனத் ஃபர்ஜஹா ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா வஸத்தகத் பிகலிமாத்தி ரப்பிஹா வ குதுபிஹா வ கானத் மினல் கானிதீன். கற்பொழுக்கத்தில் சிறந்த பெண்ணாக அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரை அல்லாஹ் தஆலா வரலாற்றிலே பதிவு செய்து காட்டுவார். இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய பெண்ணாக அவர்களை பதிவு செய்து காட்டுவார். அவர்கள் எந்த அளவிற்கு கற்பொழுக்கத்தில் திகழ்ந்தார்கள், மேன்மை பெற்றவர்கள், உயர்ந்தவர்கள் என்பதையும் அல்லாஹ் தஆலா அங்கே கோடிட்டு காட்டுவார். அதே போன்று மரியமனுடைய தாயார் ஹன்னா அவர்களை பற்றி சொல்லும் பொழுதும் அல்லாஹ் தஆலா சொல்லுவார், இன்னி சம்மைத்துஹா மரியம வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஒரு குழந்தையை எப்படி அதனுடைய ஆரம்பத்திலிருந்து வளர்ப்பினுடைய முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் நாடினால் ஹன்னாவினுடைய வரலாற்றை எடுத்து பாருங்கள். ஹன்னாவினுடைய வரலாற்றிலே அல்லாஹ் தஆலா மரியமுடைய அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாரை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா ஹன்னாவினுடைய அந்த குழந்தை வளர்ப்பு, ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்னால் அது எப்படி இருக்க வேண்டும், பிறந்ததற்கு பின்னால் அதை எப்படியெல்லாம் அதை பராமரிக்க வேண்டும், அதற்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன போன்ற விஷயங்களை அல்லாஹ் தஆலா ஹன்னாவின் மூலமாக அல்லாஹ் தஆலா அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை பதிவு செய்யும் பொழுது அதிலே ஹன்னாவையும் பதிவு செய்கின்றார். அதே
السلام عليكم ورحمة الله وبركاته.
அலைக்கும் சலாம்.
الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد.
ஜமால் முகமது காலேஜில் அரபி பேராசிரியர் இஸ்மாயில் ஆவூர் ஹசன் இருக்காங்க.
கண்ணியத்திற்குரிய
அவங்களுக்கெல்லாம் ரெண்டு பேரும்
சபை தலைவர் அவர்களே
போன வாரம் அவர் வந்திருந்தார். ஒரு பேசி ரியாஜனா பட்டுனாங்க வந்திருந்தாங்க.
மற்றும் உலமா பெருமக்களே,
இங்கே தான் தங்குறாரு. அப்போ சொன்னேன்.
கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, மாணவர்களே, மாணவிகளே, பட்டம் பெறுகின்ற சிறப்புக்குரிய ஆலிமா பெருமக்களே, உஸ்தாதுகளே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய பேரருள் நம் எல்லோரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வரக்கூடிய ரமலான் மாதத்தை முழுமையாக நல்லமல்களோடு, இஹ்லாஸோடு, இறையச்சத்தோடு அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய ஆலிமாக்களே, ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பட்டம் பெற்ற பின் நல்ல பல பணிகளை செய்வதற்கு நல்ல வாய்ப்புகளை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு நீங்களும் ஈருலக வாழ்க்கையிலே வெற்றி பெற்று நம்முடைய ஜமாத்துடைய மக்களுடைய வெற்றிக்கும் நீங்கள் பாடுபட வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. சஹாபாக்கள் தங்களுக்கு எந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அந்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் நல்ல முறையில் அவர்கள் பயன்படுத்தி கொண்டதன் காரணமாக எந்த நபித்தோழருடைய பெயரை கேட்டாலும் ரலியல்லாஹு அன்ஹு என்று நாம் சொல்கின்றோம். அதற்கு காரணம் அவங்களுக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் சிறப்புக்குரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா ஸைத் இப்னு தாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெயர் குறிப்பிடப்படாத இன்னொரு சஹாபி. இந்த மூன்று பேரும் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். மஸ்ஜித் நபவியிலே அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது அவர்களாக கூடி ஒருவர் துஆ செய்ய மற்ற நபித்தோழர்கள் ஆமீன் சொல்வார்கள். ஸைத் இப்னு தாபித் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த துஆவுடைய நிகழ்வை ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் ஆரம்பி
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في كلام القديم القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما.
உலகத்தின் முதலாலயமாம் கஅபாவையும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறைவிடமாம் மதீனத்து நபவியும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் புரிவானாக. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய இவ்வவையின் தலைவர் அவர்களே, மிகவும் போற்றுதலுக்குரிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, மரியாதைக்குரிய இறையில்ல பொறுப்பாளர்களே, பாசத்துக்குரிய பெரியோருடைய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தனிப்பெரும் கிருபையினால் பெண்கள் மதரசாவுடைய பட்டமளிப்பு விழா மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய காலத்தில் பெண்களுக்கு மார்க்க கல்வி என்பது ஒரு மிக முக்கியமான,
முக்கியம் என்பதை விட அவசிய தேவை என்று சொல்லலாம். என்று பெண்களுக்கு மார்க்க கல்வி இல்லாத காரணத்தால் தான் பெண்கள் தனிகட்டுவர வாழக்கூடிய காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்கள் சரியாக செல்வதற்கு சகோதர சமுதாயத்தை சேர்ந்த பெண்களும் நம் சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை போன்று, சகோதர சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை போன்று நம் சமுதாயத்தை பெண்களும் சீர்கெட்டு அடையக்கூடிய காலகட்டத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், பெண்களுடைய கல்வி என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இன்றைய காலகட்டத்திலே பெண்கள் உலக கல்வி உச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். உலக கல்விக்கு இஸ்லாமிய மார்க்கம் தடையல்ல. உலக கல்விக்கு இஸ்லாமிய மார்க்கம் என்றும் தடையல்ல. உலக கல்வியை கற்க வேண்டும். அதில் குறிப்பாக பெண்கள் உலக கல்வி கற்பது சரிதான். ஆனால் அளவுக்கு மீறி கற்கக்கூடிய சமயத்தில் அந்த பெண்களுடைய நடைமுறைகள் மாறக்கூடிய அளவுக்கு, அந்த பெண்களுடைய செயல்பாடு மாறக்கூடிய அளவுக்கு மாறிவிடுவதற்காக தான் பிரச்சனையாகும். சகோதர சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் தான் இன்று கல்வியில உயர்ந்த தரத்தில் சென்று அவர்கள் தேடக்கூடிய விஷயம் உயர்ந்தவராக தேடிக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அவர் நடைமுறையை மாற்றக்கூடியதாக, செயல்பாடுகளை மாற்றக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிற பெண்களாக. அதே போலதான் இன்று அந்த முறையில் சென்று நம் சமுதாய பெண்களும் அதே நிலைக்கு வரக்கூடியவர்களாக இருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் நம் சமுதாய பெண்களிடத்திலே மார்க்க கல்வி இல்லாத காரணத்தால் தான் அந்த அளவுக்கு ஆகிக்கொண்டிருக்கிறது. எனவே மார்க்க கல்வி கட்டாய கடமையாக இருக்கிறது. ஆரம்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது நபுவத்துக்கு நபித்துவம் கிடைக்கப்பட்டதோ அப்போ வந்தவுடனே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆறுதலும் தேறுதலும் சொன்னார். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருக்கு ஆறுதல் சொல்லாமல் இருப்பாயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா ஆறுதல் காரணமாக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெம்பு வந்தது. நாம் பார்க்கிறோம் அல்லவா, குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை என்றால் ஒரு பெண் தாய்மார்களிடம் சென்று சொல்கிறோம். அந்த தாய் அது தேற்றக்கூடிய விதத்தில் இருக்கிறது, அதை சமாதானப்படுத்தி நல்லபடியாக என்று சொன்னால் அந்த பெண்கள் சரியாக இருக்கிறார்கள். அப்படியா என்று சொன்னால் அந்த பெண்களுக்கு தெம்பு வந்து விடுகிறது. இதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைத்தவுடனே வீட்டுக்கு வந்தார்கள், பயந்த வண்ணமாக வந்தார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவருடைய தெம்பும் ஆறுதலும் அவருக்கு தெம்பு ஏற்படுத்தியது. அதன் பிறகு காலமெல்லாம் அப்படியே மாற்றத்திற்கு வழியாக காரணம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா ஆறுதல், அவருடைய தேறுதல், அவருடைய தெம்பு அதன் காரணமாக.
அவருடைய
அதன் பிறகு சில காலம் கழித்த பிறகு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மார்க்கம் இந்த அளவுக்கு வருவதற்கு காரணம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய பங்கு மிக அதிகமாக இருந்தது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சில காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் கூட அவர்களுடைய இஸ்லாமிய பங்கு மிக மிக அதிகமாக இருந்தது. ஆண்களுடைய சட்டங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆனால் பெண்களுடைய சட்டங்களை சமயத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் சென்று கேட்கும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய அந்த பதில் அந்த தெம்பின் காரணமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு வெளிச்சம் ஏற்பட்டது என்பதை சுட்டி காண்பிக்கிறார்.
யாரு சாதிக்க.
காரணம்
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா.
இதே போல இஸ்லாமிய சரித்திரத்திலே.